வணக்கம் நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது உங்கள் Kowshika review. சரி வாங்க வீடியோக்குள்ளே போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இதுக்கு மேலே பிரச்சனையே வராது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் நினச்சின்னு இருக்காங்க. இதுக்கெல்லாம் முழுக்க முழுக்க காரணம் ருத்ரா தான். ருத்ரா தன்னோட உயிரை காப்பாற்றின விஜய்க்காக நான் எதனா செஞ்சே ஆகணும், கண்டிப்பாக இதுக்கு மேலே வெண்பாவுக்கு எந்த ஒரு ஆபத்தையும் நான் வர விட மாட்டேன். அப்படி ஆபத்தே வந்தாலும் அதை நான் அவங்களுக்கு தெரிவிச்சிருவேன். இது முழுக்க முழுக்க சதித்திட்டம் தீட்டினது எல்லாமே ராஜேஸ்வரி, மறுபக்கம் ரஞ்சிதமா, இது மட்டும் இல்லாமல் நிஷா கதிரேசன், இவங்க எல்லாம் சேர்ந்து கூலிப்படையை ஏவி விட்டு நான் அவங்கள கொல்ல பார்க்குறாங்கன்ற உண்மையை நான் சொல்ல தான் போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அதுக்கு முன்னாடி இவங்களை அடிக்க வந்தது அழிக்க வந்தது யாருன்னு சொல்லிட்டு இவங்களுக்கு தெரிய வருது. உடனே நம்ம ருத்ரா கிட்ட வந்து உங்களை கார் ஆக்சிடென்ட் பண்ண பார்த்தது என்னோட அக்காவோட கூலிப்படை தான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. என்ன விஜய் சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்க யாருன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அந்த காமெடி பீஸ் அவனா இவரா அப்படின்ற மாதிரி ஒரு பக்கம் ஆச்சரியத்தை மட்டும் வியப்பான ஒரு விஷயமா தான் இருக்குது. சரி பரவாயில்ல, நடந்து நடந்து போச்சு, இதுக்கப்புறம் என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இந்த பிரச்சனை இப்படியே போக விடக்கூடாது. எதுக்கு ஒன்றுத்துக்குமே நான் டைமிங்கே கொடுக்கக்கூடாது. டைமிங்கே கொடுக்காம பட்டு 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 பட்டுன்னு அடிச்சுட்டு போயிட்டே இருக்கணும். அப்போ தான் எது ஒன்றுமே நிரந்தரமாக இருக்கும். அந்த மாதிரி தான் இப்போ போயிட்டு இருக்குது. சரி பார்த்துக்கலாம், எவ்வளவோ பிரச்சனைகள் எவ்வளவோ அசம்பாவிதங்கள் எல்லாமே வந்திருக்கு. எல்லாத்தையும் ஒரு பக்கம் கடந்து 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 நம்ம இந்த ஒரு லெவலில் வந்து நின்று இருக்கோம். இதுக்கு மேலே எந்த ஒரு பிரச்சனையும் வராது அப்படின்னு சொல்லிட்டு நம்மளால் உறுதியாகவும் கண்டிப்பாகவும் சொல்ல முடியாது. அதனால் எந்த விஷயமா இருந்தாலும் பொறுத்தார் பூமி ஆழ்வார்னு சொல்லிட்டு சும்மா சொல்ல மாட்டாங்க. ருத்ரா வந்து எல்லா விஷயத்தையும் சொல்லிடுறாங்க. விஜய் எங்களை மன்னிச்சிருங்க, நீங்கள் நான் உங்களுக்கு கெட்டது செய்ய வந்தாலும் நீங்கள் எனக்கு நல்லது செஞ்சீங்க, உங்களுக்கு ஒரு உண்மையை சொல்ல போகிறேன். உங்கள் ரஞ்சிதம் இருக்காங்களா அவங்க எல்லாரும் சேர்ந்து தான் எங்களை அனுப்பி வச்சாங்க இது இப்படின்னு சொல்லிட்டு எல்லா உண்மையும் சொல்கிறாங்க. உண்மையை கேட்டதும் உண்மையான பரபரப்போட நம்ம மல்லி இருக்காங்களா அவங்க வந்து டேரெக்டாக ருத்ராதுன்னு அவங்களோட பர்மிஷனோட அவங்களோட வீட்டுக்கார அழைச்சிக்கிட்டு ரஞ்சிதத்துக்கு போய் தவட மேலே சும்மா பளீர் பளீர் பளிர்னு உழுது அடி. ரஞ்சிதா வந்து என்னை எதுக்கிட்டே அடிச்சப்ப என்ன காரணத்துக்காக அடிச்ச சொல்லு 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 சொல்லு, நீங்கள் யார் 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 அப்படின்ற மாதிரி தான் ஒரு பக்கம் இருக்குங்க. உடனே நீ என்னென்ன பண்ண, என்னென்ன கேடி வேலை தன்ன, கில்லாடி வேலை பண்ண எல்லாமே எனக்கு தெரியும், இதுக்கு மேலே தேவையில்லாமல் என் விஷயத்தில் தலையிட்ட செஞ்சிருவேன் ஜாக்கிரதை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் பயமுறுத்த ஆரம்பிக்கிறாங்க. என்னடா நீங்கள் இப்படியெல்லாம் பயமுறுத்தணும் நான் பயந்துருங்களா, என்னை பார்த்தா எப்படி தெரியுது, சப்பா மாதிரி தெரியுதா அப்படின்ற மாதிரி ரஞ்சிதம் சொல்ல அப்போலாம் அப்போலாம் அடி உழுது. உடனே கம்முன்னு ஆயிடுறா. ராஜேஸ்வரி வந்து எதுக்கடி அவளை அடிக்கிறேன், இந்த அடியெல்லாம் உனக்கு உழ வேண்டியது, நீ தப்பிச்சிட்ட, ஆதாரத்தோட இவ தான் மாட்டியிருக்கா, நீ சிக்கியிருந்தேன்னா மாவளை உன்னை அவ்வளோதான் என்ன பண்ணியிருப்பேன்னு எனக்கே தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு மல்லி ஒரு பக்கம் பேசிட்டு அந்த இடத்துல இருந்து வந்துடுறாங்க. டேய் ருத்ரா எனக்கே ஆப்பு வச்சிட்டேடா, உன்னை சும்மா விட மாட்டேன்டா, நான் கோபக்காரன்டா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் பேசின்னு இருக்காங்க. சரி முடிஞ்சது முடிஞ்சு போச்சு, இதை விடலாம் ஒரு பக்கம். மறுபக்கம் நம்ம அன்னபூர்ணிக்கு இந்த விஷயம் தெரிய வந்ததும் அன்னபூர்ணி வந்து என்ன மல்லி இப்படியெல்லாமா நடந்துச்சு, இந்த மாதிரி எல்லாமா பிரச்சனை வருது, எப்போ சாமி இந்த உலகத்தில் யாரை நம்புறது என்ன பண்ணுறதுனே சொல்லிட்டு தெரியல, இந்த அளவு கஷ்டத்து மேலே கஷ்டத்தை அனுபவிச்சுன்னு இருக்கியா, என்ன மன்னிச்சிரு மல்லி, நீ போய் சந்தோஷமா இருக்கணும் விஜய் கூட அப்படின்னு நினச்சி தான் உங்களை அனுப்பி வச்சேன். ஆனால் அது இவ்வளோ பெரிய பிரச்சனையாகவும் இவ்வளோ பெரிய அசம்பாவிதமாகவும் நடந்து இந்த இடத்துல இப்படி நிற்கும்னு சொல்லிட்டு நான் சத்தியமாக எதிர்பார்க்கல அப்படின்னு சொல்லிட்டு பேசிட்டு இருக்காங்க. இதை கேட்கும் போது நமக்கே ஒரு பக்கம் கஷ்டமாக தான் இருக்குது. என்னங்க பண்ணுறது, வாழ்க்கைனா அந்த மாதிரி நிறைய கஷ்டம் நஷ்டம் துக்கம் துயரம் வேதனை எல்லாமே வரும். எல்லாத்தையும் நாம தான் ஏற்றுக்கிட்டு சரி இந்த மாதிரி இந்த மாதிரி இப்படி போனால் தான் வாழ்க்கையில் ஜெயிக்க முடியும்னு சொல்லிட்டு நாமளே புரிஞ்சுக்கிட்டு அது ஏற்ற மாதிரி நம்மளை அடாப்ட் பண்ணிடணும். அது போல தான் இவங்களும் பண்ணிட்டு இருக்காங்க. இதுக்கு மேலே எந்த ஒரு பிரச்சனையும் வராது, எல்லாமே சுமூகமாக அமையும் அப்படின்னு சொல்லிட்டு நம்பிட்டு இருக்கோம். அது போலவே நடக்குமா நடக்காதா, என்ன பண்ண போகிறாங்க ஏது பண்ண போகிறாங்க அப்படின்ற ஒவ்வொரு விஷயத்தையும் அப்படியே இன்ச்சு பை இன்ச்சாக டிக்கு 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 டிக்குன்னு நம்ம எல்லாத்தையும் தெரிஞ்சுக்க தாங்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு இன்னொரு குட்டி கதை ஒன்று சொல்ல போகிறேங்க. அப்படி என்னடா சொல்ல போகிறேன், என்னடா நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, அதுக்கு முன்னாடி உங்களுக்கு இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு விஷயம் இருக்கு, காத்துன்னு இருக்குங்க. அப்படி என்னடான்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம வெண்பா இருக்காங்களா, அவங்க இருந்து இந்த இடத்த விட்டு நான் வரமாட்டேன், திரும்ப நம்ம போகலாம், போயிட்டு நீங்கள் வந்ததை எப்படி இருந்தாலும் நம்ம என்ஜாய் பண்ணிட்டு வரணும்டாடா, நம்ம என்ஜாய்மெண்ட்டே பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, சரி உன்னோட ஆசை தான் என்னோட ஆசைன்னு சொல்லிட்டு திரும்ப அங்கேயே போகிறாங்க. இதுக்கு மேலே எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காதுன்னு சொல்லிட்டு நினச்சின்னு இருக்காங்க. இதுக்கு மேலே பிரச்சனையே வந்தாலும் பிரச்சனை எப்படி தவிர்க்கிறதுன்னு சொல்லிட்டு பார்க்கணும், அதுக்கு நான் உங்க கூடயே வரேன்னு சொல்லிட்டு நம்ம அண்ணன் பொண்ணையும் மறுபக்கம் அரவிந்தும் கூட போகிறாங்க. அடாடாடா, இவங்க ரெண்டு பேரும் கூட போனால் எந்த ஒரு பிரச்சனையும் கண்டிப்பாக வராது. ஏன்னா இவங்க தான் ஸ்மூத்தாகவே அப்படியே சும்மா ஸ்மூத்தாக முடிச்சுடுவாங்க. அந்த மாதிரி ஒரு நல்ல மனுஷங்க கூட இருந்தால் எந்த ஒரு பிரச்சனையும் எந்த ஒரு அசம்பாவிதமும் வராதுங்க. சம்முன்னு கும்முன்னு போகலாம். சரி, முடிஞ்சது முடிஞ்சு போச்சு, இதை பற்றி நம்ம இனிமேல் பேசுறதுக்கு ஒன்றும் இல்லை. இதுக்கப்புறம் என்ன பண்ணலாம், ஏது பண்ணலாம், எப்படி இதெல்லாம் பிரச்சனையை சால்வ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம யோசிச்சாகணும். அதுக்கு ஒரு ஒரு விஷயத்தையும் நம்ம அப்படியே சும்மா இன்ச்சு பை இன்ச்சு ஆணி வேற அக்கு வேற பிரித்து மேயணுங்க. அப்போ தான் எது ஒன்றுத்தையும் நம்ம சொல்ல முடியும். சரி, இதுக்கப்புறம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்களன்னா, நம்ம கதிரேசன் இருக்கார்ல, அவர் வந்து ஒரு பக்கம் அந்த ருத்ராவுக்கு ஃபோன் பண்ணி, என்ன ருத்ரா நீ இந்த விஷயத்துலேருந்து தப்பிச்சிட்டேன்னு நினச்சினுக்கிறியா, இதுக்கு மேலே தான் ஆரம்பம் உனக்கு, ஆப்பு ஆரம்பம், நீ எவ்வளோ தைரியம் தான் எவ்வளோ திமிரு தான் இந்த மாதிரி பண்ணியிருப்ப, உனக்கு யார் இதுக்கெல்லாம் பர்மிஷன் கொடுத்தது அப்படி இப்படின்னு சொல்லிட்டு தாம் தூம் தடாலடின்னு எகிற ஆரம்பிக்கிறாங்க. என்னடா நடக்குதுங்க, என்ன நடக்குது, இந்த மாதிரி எல்லாம் ஒரு பக்கம் பிரச்சனையை கொண்டு வருவாங்க அப்படின்ற மாதிரி ஆச்சரியமே ஆச்சரியப்படுற மாதிரி ஒரு பக்கம் பக்கா மாசம் செஞ்சு விட்டுன்னு இருக்காங்க. இதுக்கு மேலே எல்லாம் ஒன்றும் பண்ண முடியாது கதிரேசன், உங்களோட ஆட்டம் இனிமே ஆரம்பம் இல்லை, இனிமே தான் உங்கள் ஆட்டம் முடிவுக்கே வரப்போகுது. நீங்கள் எத்தனை நாள் ஆடினதுக்கு பேரெல்லாம் ஆட்டம் இல்லை, இனிமே நான் ஆட போகிறேன் பாருங்க, அதுதான் அதிரடியான ஆட்டம் அப்படின்னு சொல்லிட்டு சவால் விட்டுன்னு இருக்காங்க. சவாலுக்கே சவாலாக பார்த்துக்கலாம் அதிகம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதுக்கப்புறம் என்னென்ன பண்ண போகிறாங்க, ஏது எது பண்ண போகிறாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், டிண்டிங் மேலே தட்டி விட்டு போங்க. அப்போ தான் நாம போடுற அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் எப்படி உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் வந்து கொண்டே இருக்கும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா, see you. நன்றி, வணக்கம், வந்தனம், வருகை தருகை.